கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கண்ணமிடுதல் என்றால் கவனித்தல், ரகசியமாக கவனிக்கிறது. ரகசியமாய் ரகசியமாய், அதாவது ஒரு புள்ளிக்கு கண்ணடிக்கணும், மற்றவங்க யாரும் பார்க்கக்கூடாது. அந்த கண்ணடிக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை உருவாக்குறோம்ல, அது பேர் கண்ணமிடுதல். கண்ணமிடுதல்னா என்ன? கவனிக்கிறது. கண்ணமிடுதல் அப்படின்னா திருடர்கள்லாம் நிறைய பயன்படுத்துவாங்க கண்ணமிடுதல் அப்படின்ற ஒரு வார்த்தையை. முதல்ல போய் பார்ப்பாங்க ரோட்டில், இந்த இன்ட்டு மார்க்கெலாம் போட்டு போவான் ஒருத்தன். வேலைக்கார மாதிரி வருவாங்க வீட்டுக்கு, வேலையும் செய்வாங்க. வீட்டில் எங்கெங்கே பொருள் என்னென்ன இருக்குது, எப்படி எப்படி இருக்குதுன்னு பார்த்துப்பாங்க, எவ்வளோ ஒர்த்து, உள்ளே வந்து திருட முடியுமான்னு. இந்த இன்ஃபார்மர் பண்ணுற வேலை டியூட்டிக்கு இல்லை, அது பேர் கண்ணமிடுதல். அவங்க அதை அதெல்லாம் கண்ணமிட்டு இங்கே இங்கே இது இது இருக்குதுன்றதெல்லாம் குறிப்பெல்லாம் அமுச்சு விட்டாங்கன்னா அடுத்தது திருடன் வரவன் என்ன பண்ணுவான்னு கேட்டால் அவன் க அப்படியே பர்ஃபெக்டாக போன மாதிரியே வருவான். இந்த சிபிசிஐடி எல்லாங்கிறாங்களே, அவங்களாம் என்ன வேலை செய்கிறாங்கன்னா கண்ணமிடுதல் வேலை செய்கிறாங்க. ஸோ கண்ணமிடுதல் அப்படின்னா ரகசியமாக கவனித்தல், யாரும் யாரும் அறியாதபடி கவனித்தலுக்கு பேர் என்ன? கண்ணமிடுதல். என் guru அப்படி சொல்லுவான், கண்ணமிட்ட பேர்களெல்லாம் வந்துட்டு. ஏன்னா அவன் கடவுள் நேசிச்சிருக்கிறான், அவன் என்னை பற்றி ரகசியத்தை தெரிஞ்சிருந்தாலும் அவனுக்கு ஒன்றும் என்ன இல்லை, அசிங்கம் இல்லை. எனக்கு என்ன கேட்டிங்கன்னா நான் அப்படி தான். என்ன நீங்கள் கண்ணமிட்டாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் கண்ணமிடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை, வந்து டான்ஸ் எல்லாம் நடந்து பார்த்துக்கிறாங்க. பப்ளிக் நான் ஒவ்வொரு ஆண்டு விழாவுக்கும் குடிச்சிட்டு டான்ஸ் ஆடுவேன் எல்லாரும் கூடவும். ஒரு பொம்பளை கூட ஆடுறாருன்னு சொன்னால் நீங்கள் புதுசு நினச்சிக்க போகிறீங்க, ரொம்ப பழுசு அது, ரொம்ப காலமாக ஆடுனுங்கிறேன், புரியுதா? இப்போ ஒரு பொம்பளை கூட பிள்ளைய கூட டான்ஸ் ஆடுறதுன்றது இன்றைக்கி நேற்று யாரோ ஒரு வீடியோவில் போட்டு இப்போ தான் பார்த்தீங்கன்னா அது பாவம். நீங்கள் நேரடியாகவே இந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம் வருஷம் வருஷம். யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? ஒரு ஆள் தான் பார்த்துக்கிறீங்களா? மீதி பேர்லாம் பார்க்கலையா? ஆமாம்மா நான் பார்த்துக்கிறேன், சொல்லலாம் தானே, பார்த்துக்கிறேன், கை தூக்குனேன். இதனால யாருன்னா சொன்னான்னா நீங்கள் கஷ்டப்படாதீங்க, ஐயா அப்படி தான் கண்ட பொம்பளை கூட டான்ஸ் ஆடுவார், ஏன் ஆம்பளை கூடவும் என்ன பண்ணுவார்? ஆம்பளை கூட ஆடுவேன்னா ஆட மாட்டேனா? உருவம் பொம்பளை கூட மட்டும் ஆடுவேன். ஆ கண்ணன் ஒருத்தன் தான், அவனுக்கு வாயிலே கிஸ் குத்து அனுப்பிச்சிக்கிறேன். அவன் கியூபாவுக்கு போகலான்னுக்கிறான் இப்போது. ம் பொம்பளைக்கு இல்லை, ஆம்பளைக்கு. ம் அந்த ரஜினி வந்து கேட்பார்ல, இறுக்கி அடித்து உம்மா கொடுன்னு. அப்போ அந்த டைரக்டர் பிடிச்சி கிஸ் கொடுப்பாரு. யாருக்கே? ரஜினிக்கு குத்துட்டு சொல்லுவார், நீ ஆம்பளையா போயிட்ட, நீ கண்டி பொம்பளையா இருந்திருந்தேன்னா வேற மாதிரி இருந்திருக்கும்னு. ஒரு அட்ரஸ் தெரியாதுன்னா கேட்கறது எப்படின்னு கேட்ட உடனே அந்த மீனா வந்து அவர் ரஜினிகாந்த் கேட்க சொல்லிருவாங்க. கேரக்டர் பேர் தெரியல, நடிகருங்க பேர் தெரியுது. என்ன இறுக்கி அடிச்சு உம்மா கூட ஒன்று ஒன்று. அதனால் நீங்கள் என்னை பற்றி எப்போ கண்ண மூட வேண்டியது அவசியம் இல்லை. இதுக்கு அப்புறமாவும் நீங்கள் கண்ண மூடுவீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் தான் பப்ளிக்காக சொல்கிறேன் தானே, அப்புறமா என்ன கண்ணை மிட்டுறது? கண்ணை மிட்டா தெரிஞ்சுக்கணும். அதை கண்ணை கண்ணை மிட்டெல்லாம் தெரிஞ்சுக்கோ. நான் கண்ணை மிடாமே நானே சொல்லுவேன், நீங்கள் கண்ணை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். இது இது உண்மையான்னு நீங்கள் வேணா செக் பண்ணலாம். இப்போ அடுத்த வருஷம் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா அடுத்த வருஷம் வந்து ஐயா எப்படியெல்லாம் டான்ஸ் ஆடுவாருன்னு. யாருக்குன்னா டான்ஸ் ஆட பிடிக்குதுன்னா கூட வந்துடலாம், ஐயா கூட டான்ஸ் ஆடினா. சில பேர் போட்டி பொறாமைக்கெல்லாம் வந்து அவங்களே சாவுவாங்க, தூரம்லாம் போய் உட்காந்துப்பாங்கன்னா அது அவங்கவுங்க சொந்த பிரச்சனை. ஒரு பொம்பளை கூட அண்ணா இன்னொரு பொம்பளைக்கு பிடிக்காம பின்னாடி போய் வீடியோலாம் போடுவாங்க. வீடியோ போடலனா கூட கம்மன்னு எழுதுவாங்க, இந்த இப்படி தான் மோசக்கார பாவி எல்லாம் கூட டான்ஸ் ஆடுப்பான். ஆடும்போது ஆட்டாங்க, கூட உணர்த்துறான்னா அவங்களுக்கு பிடிக்காது. பிரச்சனைங்க பொம்பளைங்கிட்ட தான் ரொம்ப இருக்கும். பொம்பளைங்க மாறிக்கிற சில பேர்கிட்டையும் இருக்கும். என்ன கூடவும் ஆட்டு அவனை கூட ஆடுறானே அப்படின்ட்டு. இப்போது எல்லா ராதாவுக்கும் பாமா மேலே ருக்குமணி மேலே ஒரு கோபம் இருக்குது தானே செய்யும். அப்போ ஒரு பாட்டே வரும், புன்னகை மன்னன் பூவிழி கண்ணன் ருக்மணிக்காக பாடுறீங்களா? அந்த கடைசியில் பாமா ருக்மணி இருவருமே அவன் ஒருவனுக்காக. இங்கே பாமா ருக்மணி மட்டும் தான் இங்கே பிரச்சனை. நிறைய இந்த இதெல்லாம் கட் பண்ணி போடுவாங்க. நீங்கள் அந்த அந்த உணர்வு எதனா சேனலில் யாருன்னா இருந்தால் நீங்கள் கூட ஒரு சேனல் பற்றி ஆளாளுக்கு போனீங்கன்னா சந்தோஷப்படுவேன். நான் நானே பாயிண்ட்லாம் எடுத்து கொடுப்பேன். இது மாதிரிலாம் நீங்கள் போடணும், ஆம்பளை கூட கிஸ் கொடுப்பேன். அது மாதிரி கண்ணன் ஒருத்தர் கிஸ் கொடுத்துக்கிறேன், யாருன்னா பார்த்து ஃபோட்டோ எடுத்துருந்தீங்கன்னா போடுங்க அப்படின்னு நானே சொல்லுவேன். அப்போ கண்ணம் விடுதல்னா இதுதான். நீங்கள் டக்குன்னு என்ன பண்ணணும்னா இது மாதிரி ஆம்பளை கிஸ் கொடுக்கும்போது டக்குன்னு ஃபோட்டோ எடுத்துக்கணும். பின்னாடி என்ன செய்யலாம் நீங்கள்? ஆமாம், வீடியோ எடுத்து போடலாம். இவன் வந்து பொம்பளைங்கள் இல்லை ஆம்பளைங்களும் விட்டு வச்சது இல்லை. இப்போ கண்ணமிடுதல்னா என்ன? ரகசியமாக கவனிக்கிறது. என்கிட்ட ஏன் நீ கேமரா வச்சா ஆங்கிள்லாம் கரெக்டாக வைக்க முடியாது, நானே வச்சா கரெக்டாக வச்சு தருவேன். ஒத்துக்கணும், பார்ட்டி எதிர்பார்ட்டி ஒத்துக்கினா பிரச்சனை கிடையாது. இப்போ டான்ஸ் ஆடுறவங்க அவங்களும் ஒத்துக்கினாங்கன்னா என்னுடைய ஃபோனில் நான் செல்ஃபி கூட எடுக்க தெரியல இன்னொருத்தர கூட. நீங்கள் உஷாராக கவனிங்க, ரொம்ப ரேரு. ஃபோன் இருங்க எடுத்துங்கன்னு. நான் நல்ல ஃபோன் வச்சுக்கிறேன், நான் எடுக்கலாம் தானே, நான் எடுக்க மாட்டேன். ஏன் நீ எடுத்தால் தான் அதை எடுத்து போய் வெளியே எடுத்து போய் போடுவேன், நான் எடுத்து என்ன பண்ண போகிறேன் அதை? என்ன எனக்கு தெரியும் தானே, உனக்கு தான் இப்போ கஷ்டம். என்ன கீதன் குமார், உனக்கு அது கஷ்டமாக இருக்குது தானே, கமெண்ட்லாம் போய் எழுதுவே தானே. அந்த கமெண்ட்லாம் எதுவும் ஆள் அவனுக்கு அதில் பிடிக்கும், அவனுக்கு அதெல்லாம். ஆனால் இப்போ நானே சொல்லி வச்சு கண்ணமிட்டுறதுன்றது இப்போ வந்து ஒரு நம்ம நாள் பார்த்து கண்ணமிட்டு இருப்பான். இந்த எப்படி போகிறான் வரான் என்ன செய்கிறான் யார் யாரை கூடலாம் பேசுகிறான், வாக்கிங் போகிற சாக்கில் தனியாக ஒரு பொம்பளை கூட பேசிக்கிறான். தனியாக ஒரு பொம்பளை கூட பேசுறது சாத்தியமா இல்லையா? நான் இப்பவும் சொன்னேன், அரை ஒரு ஒரு ஒருலாம் பேசுறதுலாம். அன்றைக்கி ஒரு பொம்பளை வீட்டில் புருஷன் இல்லைனாக்கா கதவு திறந்து எட்டி பார்த்துட்டு அவர் இல்லைங்கன்னு மூட்டுருவா. அந்த காலம் அது.
இல்லை, அதுக்கே கவிதை எழுதிக்கிறானுங்க. எட்டி பார்த்த அரை நிலான்லாம் பாதி முகத்தை பார்த்துட்டு அரை நிலான்னு பாட்டு எழுதிக்கிறானுங்க. முழு பாட்டு இப்போ முழுசாவே பார்த்து பை கா பாட்டெல்லாம் எழுத முடியாத அளவுக்கு ஆகிட்டானுங்க. இப்போ கண்ணமிடுதல்னா என்ன தெரியுதுங்களா? ரகசியமாக கண்காணிக்கிறது. சிலது நீங்கள் ரகசியமாக கண்காணிக்க வேண்டியதே இல்லை, பப்ளிக்கு அது ஒன்றும் செய்ய முடியாது. எவ்வளவு கண்காணிச்சா நிலாவோட அந்த பக்கம் தெரியும் உங்களுக்கு? நீங்கள் ஒரு பயங்கரமாக டெய்லியுமே நிலாவை பார்க்குறீங்க, நிலாவோட அந்த பக்கம் தெரியும் உங்களுக்கு. என்ன கண்காணிச்சாலுமே அவன் நோக்கம் உங்களுக்கு என்ன தெரியும்? செயல் தெரியும். நோக்கம் உங்களுக்கு எப்படி தெரியும்? எந்த போலீஸ்னா சொல்ல முடியுமா நோக்கம் என்னன்னு? ஏன் சொல்ல முடியாது? தெரியாது. முழுசும் தெரிஞ்சுக்கிறதுக்கான சாத்தியம் இல்லவே இல்லை. அப்போ கண்ணமிடுதல் கூட ஒரு தகுதி வேணும். எல்லாராலையும் கண்ணமிட முடியாது. கண்ணமே இடவேணாம். என்கிட்ட நேராக வந்து என்னை கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? இதான் இப்படி தான் அப்படின்னுவேன். ஏன்? எனக்கு நான் கூலி வாங்கினு சொல்கிறேன், எனக்கு பிரச்சனை இல்லையே. வாங்கின கூலிக்கு வேலை செய்யணும்ல. நான் கூலியே வாங்காமல் சொல்கிறது காத்துனுக்கிறேன். இந்த மாதிரி சத்சங்கம் நடத்தி இங்கே கூட வந்து என்ன பண்ணலாம்? நீங்கள் கேட்கலாம். நீங்களாவே பாதி பாதி க போட்டு வச்சு ஏன் ஆணுக்கு மொத்தம் குத்திங்கன்னாக்கா நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு கண்ணை பிடிக்கும், கண்ணுக்கு என்ன பிடிக்கும், எங்கள் ரெண்டு பேரும் பிரச்சனை இல்லை இது, அப்படி தானே? எந்த கண்ணன்லாம் கேட்காதீங்க. மாய கண்ணனாக இருக்கலாம், மாயம் இல்லாத ஒரு கண்ணனாகவும் இல்லை, மாயமாயிட்ட கண்ணா கூட இருக்கலாம். புரியுதா? அப்போ கண்ணமிடுதல் சரியா தப்பா? என்ன தெரியுமா, இன்னொருத்தர் உங்ககிட்ட என்னை பற்றி தகவல் சொன்னோன்னு உங்களுக்கு ஆன்னு பார்ப்பீங்க. அப்படியா? கியூரியாசிட்டி, எப்படியெல்லாம் பண்ணார் இவர்? நீ சந்தோஷமா இருந்தீங்கன்னா மற்றவங்களை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு நேரமே இல்லை. உன்னை கொண்டாட தெரிஞ்சிச்சுன்னா மற்றவங்களை பற்றின கவலை உனக்கு தேவையே இல்லை. பிடிக்கலன்னா நீ எதையும் குற்றம் தான் சொல்லுவ. பிடிச்சிச்சுன்னா எதையும் என்ன தான் சொல்லுவ. இதுதான் விஷயமே. பிடிச்சிச்சுன்னா அவங்க என்ன செஞ்சாலும் என்ன தான் சொல்லுவ. பிடிச்சவங்க எது செஞ்சாலும் சரி, பிடிக்காதவங்க எதை செஞ்சாலுமா என்ன ஆவாதவன் கைப்பட்டாலும் கால்பட்டாலுமே குற்றம் ஆவலன்ட்டா. ஆகுதுன்னா மேலே எச்ச துப்புனா கூட சூப்பர் தான், அப்படித்தானே? இப்போ முத்தமிட்டாரா எச்ச துப்புனாரா அவரு? உங்களுக்கு கன்னத்தில் முத்தமிட்டாரா எச்ச வச்சாரா? என் வாயெல்லாம் எச்ச பற்றிட்டான்னு சொல்லாமா சொல்கிறதா? சம்மந்தப்பட்ட முத்தம்ன்றீங்க, சம்மந்தப்பட கட்டியே எச்சி எச்ச இப்படி துவச்சிப்பீங்க. சம்மந்தப்பட்டா குழி கூட மாட்டீங்க நாலு நாளைக்கு. முதல் முத்தத்தையும் முதல் காதலையும் மறக்க முடியாது மகளே, அவளை நான் பார்த்தது. எனக்கு சீக்கா வாசனை வந்தால் நான் முதல் முத்தமிட்ட ஞாபகம் வரும். அதுதான் சீக்கா வாசனை வருதுன்னு நான் ஒரு முறை அங்கே போய் தான் வருவேன். ஏன்னா என் முதல் முத்தத்தில் சீக்கா வாசனை இருந்தது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஸோ கண்ணமிட்டெல்லாம் நீங்கள் என்னை கண்டு பிடிக்க வேணாம். கேட்டால் டைரெக்டாக சொல்கிறதுக்கு நான் காத்துனுக்கிறேன்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.